அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் புத்தாண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துகளும் ஜெபங்களும் தெரிவித்து கொண்டு இந்த ஆண்டிலிருந்து நம்ம கொடுக்கிற செய்தியை தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். அப்பொழுது நீங்கள் சொல்வது போல் படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். ஆமோஸ் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வார்த்தை. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற செய்தி, ஆண்டவர் படைகளின் கடவுள் உங்களோடு இருப்பார் என்று சொல்கிறார். இதுவரை நீங்கள் அந்த உணர்வே இல்லாமல் இருந்தால் அல்லது அதை குறித்து யோசிக்காமல் இருந்தால், இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குறுதி, நான் தனியாக இருக்கிறேனே, எனக்கு யாரும் இல்லையே, இப்படிலாம் ஆயிடுச்சு, அப்படிலாம் ஆயிடுச்சு, இங்கே வந்து ஒரு சில கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாலும் படைகளின் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்று இன்றைக்கு வாக்குறுதி சொல்கிறது. இந்த வாக்குறுதியில் ஆண்டவருக்கு பழைய பழைய பேர்கள் இருக்குது. பிதாவாகிய ஆண்டவர், யெகோவா, யெகோவா நிசி, யெகோவா ரஃபா, யெகோவா ரூஃபா அப்படின்னு நிறைய பேர்கள் சொல்கிறோம். அதில் முக்கியமான பேர் படைகளின் ஆண்டவர். அவர் மாபெரும் படைகளின் ஆண்டவராய் அவர் இருக்கிறார். அதாவது இந்த வார்த்தை சொல்கிற அழைப்பு, நீங்கள் நன்மையை நாடுங்கள், தீமையை நாடாதீர்கள், தேடாதீர்கள். அப்போது என்று சொல்கிறது, நீங்கள் சொல்கிற படைகளின் நாடு உங்களோடு இருப்பார். படைகளின் நாடு உங்களோடு இருந்தால் நாம் நன்மையை மாத்திரம் நாடுவோம், தீமையை நாடவே மாட்டோம். அல்லது தீமையை நாடாம் நன்மையை நாடுகளை யாராக இருந்தாலும் அவளோடு கட படைகளின் நாடு இருக்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார், எப்போதும் இருப்பார். அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, ஒரு முறை ஒரு சகோதரர் ஜெகன் என்ற ஒரு சகோதரர் தன் வாழ்க்கை நடந்த சாட்சியத்தை சொன்னார். இங்கிலாந்து நாட்டிலே அவர் ஐடி கம்பெனியில் பெரிய ஒரு பொறுப்பில் நிறைய லட்சங்களை சம்பாதித்து கொண்டிருந்தாராம். திடீரென்று ஆண்டவர் அவரை அழைத்தார், நீ வா இந்தியாவிற்கு என்று சொல்லி, எனக்காக வேலை செய் என்று சொல்லி அழைத்த போது வேலையை உதறிவிட்டு வந்தார். உதறிவிட்டு வந்து ஆண்டவருக்காக பணி செய்ய ஆரம்பித்த போது அவருக்கு ஆரம்பிக்க அந்த நிலையில் எல்லா பணமும் செலவாயிடுச்சு. அந்த மாதம் சம்பாரிச்சு எல்லாம் முடிஞ்சிட்டு தான் வரார். அவர் கையில் சொல்கிறார், பாக்கெட்டில் வெறும் பத்து ரூபா தான், அந்த ஒரு டீ குடிக்கலாம்னு நினச்சேன், அது கூட இந்த பத்து ரூபாய் இருக்குதே, டீ குடித்தா அந்த பணம் கூட செலவாயிடுமே, அப்புறம் வெறும் பாக்கெட் ஆகிடுமேன்னு சொல்லி அந்த டீ குடிக்கிறது கூட நிறுத்தி கொண்டு அந்த பாக்கெட்டில் பத்து ரூபா அந்த தெம்பாக இருக்குன்னு நினச்சி கொண்டு இருந்தாராம். ஆனால் அதே நேரத்தில் இந்த பத்து ரூபாய் இருந்தாலும் இதை விட பெரிய ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், எனக்கு அவரை கொண்டு அனைத்தையும் செய்ய முடியும் என்று சொல்லி அவர் விசுவாச அறிக்கை செய்தார். அப்பொழுது ஆண்டவர் எப்படி அவர் அழைத்தாரோ, அவர் ஒன்றுமில்லாமல் போனாலும் கூட ஒன்றுமில்லாத ஒன்றிலிருந்து ஒன்றை உருவாக்க வல்லவர் என்ற வார்த்தையை போல அவர் இப்போது நான் ரொம்ப செழிப்பாக இருக்கிறேன், உயர்ந்திருக்கிறேன், எனக்கு எல்லா வசதிகளும் இருக்குதுன்னு சொல்லி சாட்சி சொல்றார். பாருங்க, படைகளின் ஆண்டவராகிய கடவுள் அவரோடு இருந்தபோது அனைத்தையும் அவருக்கு இழந்தாலும் கூட ஆண்டவர் அவரை மிகவும் பெரிய லெவலுக்கு அடு அடுத்த கட்டத்திற்கு அவர் உயர்த்தி கொண்டு போனார். அல்லேலூயா.
அந்த ஆண்டவர் தான் நம்முடைய உங்களுடைய என்னுடைய ஆண்டவராக இருக்கிறார். எலியா என்ற இறைவாக்கினர் தீர்க்கதரிசி இருந்தார். அவர் அநேக அற்புத அதிசயம் செய்தார். அவர் காலங்களுக்கு பிற்பாடு எலிசா என்ற இறைவாக்கினர் ஆண்டவர் அவருடைய சீடரை அழைக்கிறார். அந்த எலிசா இறைவாக்கினர் அநேக மக்களுக்கு அதிசயம் அற்புதம் செய்து கொண்டு வருகிறார். அந்த இஸ்ரேல் நாட்டுக்கு அவர்தான் அநேக ஆலோசனை ராஜாக்களுக்கு இருந்தார். அவர் செய்கிற அற்புத அதிசயம் பற்றி அநேக எதிர்நாள் கேள்விட்டு பயப்படுறாங்க. ராஜாவுக்கு பயப்படுறாங்களோ இவருக்கு பயப்படுறாங்க. அநேக சிரியா நாட்டு, குறிப்பாக சிரியா நாட்டில் அநேக இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் செய்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு காட்டும் தோற்று போகிறாங்க. ஏனெனில் அவர் எடுக்கிற எல்லா முயற்சியில் இந்த இஸ்ரேல் நாடு சின்ன நாடு தான், சின்ன சக்தி வாய்ந்தவங்க தான். ஆனால் பெரிய பலசாலி இந்திய இந்த சிரியா நாட்டில் இவங்க தோற்று போகிறாங்க. சிரியா நாட்டு வந்து இவங்களை வந்து வெற்றி கொள்ள முடியல. அப்போது இந்த ராஜா என்ன, எப்படி இவருக்கு நடக்குது, எப்படி இவங்க செய்கிறான்னு அப்போ சொல்கிறாங்க, ராஜாவே அந்த நாட்டில் ஒரு மனுஷன் இருக்கிறாரு, கடவுளுடைய மனுஷன். அவர் உங்கள் வீட்டு உள்ள உங்களை உங்களை பெட்ரூமில் பேசுறதெல்லாம் கூட அவருக்கு தெரியும் அப்படின்னு. அப்புறம் என்ன செய்கிறாங்க, அப்போ அவரை நம்ம கேட்ச் பண்ணிட்டோம்னா அந்த நாட்டை ஈஸியாக பிடிச்சலான்னு சொல்லி அநேகரும் என்ன செய்கிறாங்க, அநேக போர் வீரர்களை அனுப்புகிறார். அனுப்பணுன்னா அந்த இரவு முழுவதும் அந்த இடம் தெரிந்து போய் எல்லாம் அவளை சுற்றி அவரோட என்ன செய்துட்டாங்க, அவளை சுற்றி வளையம் போட்டாங்க. காலையில் அவரோட வேலையால் எழும்பி வெளியே வந்து கதவை திறக்கிறான். பார்த்தா எதிரில் அவங்களுடைய எதிரி நாட்டு அரசர்களுடைய வீரர்கள் இருக்கிறாங்க. பகுதி முழுவதும் சுற்றி இருக்கிறாங்க. பயந்து போய் கதவு சாத்திட்டு வந்து சொல்கிறார், எஜமானனே, தலைவனே, நம்மை பிடிக்க நம்மை கொன்று போட எதிரினுடைய அரசு வீரர்கள் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி. அப்போது இந்த எலிசா இறைவாக்கினர் சொல்கிறாரு, ஒரு ரெண்டு அரசராக ஆறாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வார்த்தையில் சொல்கிறாரு, அந்த தன்னுடைய சீடரிடத்தில், அவர்களோடு இருப்பதை காட்டிலும் நம்மோடு இருப்பவர் மிக மிக அதிகம் என்று சொல்கிறார். அப்போ அவருக்கு கேள்வி வந்து, யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம் எப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டு ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே, எலிசா ஆண்டவர்கிட்ட சொல்ல, ஆண்டவரே, இந்த மனிதருக்கு கண்களை திறந்து கொடும், நீர் யார் என்பதை திறந்து கொடும் என்று சொன்ன உடனே பைபிள் சொல்கிறது, அந்த இடத்துல அக்னி தேர்கள் கொண்ட, அக்னி குதிரைகளை கொண்ட பெரும் படையும் தேர்களும் வந்து அந்த மலை எங்கும் நிற்கிறது. நெருப்பு குதிரை பார்த்தீங்களா? அவ்வளோ பெரிய சக்தியானவர், அவ்வளோ பெரிய வல்லமையான அந்த ஆண்டவர். கடைசியில் என்ன செய்கிறாரு, அவங்க அவங்கெல்லாம் இப்படி சுத்து போட்ட உடனே இவர் என்ன செய்கிறார், சின்ன ஜெபம், ஆண்டவர் இவர் கண்களை கூடாக்கம்னு சொன்னால் கண்ணு கூடா போயிடுச்சு. இவர்கிட்ட தான் வராங்க, எங்கே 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 அந்த மனிதன் வாங்கன்னு சொல்லி கொண்டு போய் சமாரியா பகுதியில் போய் கொண்டு போய் விட்டுறார். அங்கே இஸ்ரேல் நாடு இவளை சிறைப்பிடிச்சு அவளை திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. பார்த்தீங்களா? படைகளை நாடு எவ்வளோ வலிமையான வலிமையாக பாருங்க. இவங்க இங்கே இவங்க இந்த வீட்டுக்கு சுற்றி நிற்கிறாங்க, அதுக்கு மேலே மலைகளுக்கு மேலாக நெருப்பு குதிரைகள் வந்து நிற்கிறது.
நெருப்பு தேர்கள் வந்து நிற்கிறது. அன்பானவர்களே, அதான் அந்த சர்வ வல்லமையான ஆண்டவர். அந்த ஆண்டவர் தான் நம்ம புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். தன்னுடைய சீடர்களுக்கு அநேக அற்புதம் செய்த ஆண்டவர் இயேசு தன் சீடர்களுக்கு அதே அற்புதத்தை செய்கிறார். பிலாத்து அவரை பிடிச்சிறார். பிலாத்து பிடிச்சும் போது யோவான் பதினெட்டாவது இடத்துல பார்க்கிறோம், முப்பத்தாறாம் வசனம்லேருந்து, நீ என்ன அரசரான்னு கேட்குறாரு. அப்போ ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, நான் ஜெபித்திருந்தால் பெரும் காவலாளிகள் எனக்காய் வந்து போராடி இருப்பார்கள், எனினும் என்னுடைய அரசு அதுவல்ல என்று சொல்லி என்ன செய்கிறாரு, அவளுக்கு அந்த இடத்துல தன்னை கடவுளுடைய அரசை இந்த பூமி கொண்டு வருகிற மிகப்பெரிய பணியை செய்து கொண்டு போய் அந்த ராஜாவுக்கு உணர்த்தி கொடுத்தார், உண்மை அறிவிப்பதனுடைய பணி என்று சொல்லி. அப்படி எப்படி இந்த எலிசா இறைவாக்கினர் அந்த மனிதர்களை கொன்று போடாமல் கூடாய் வைத்தாலும் அந்த அரசனை கொண்டு போய் அவளை திருப்பி அனுப்பி அவளுக்கு ஒரு மன்னிப்பை தந்தாரோ, அதே விஷயத்தை ஆண்டவர் இயேசு செய்தார் சிலுவையில். அவருடைய சீடர்களாகி இருந்த, எப்படி எலியாவுக்கு எலிசா இருந்தா ஆண்டவர் இயேசுவின் சீடர்களாக இருந்த ஒவ்வொரு சீடர்களும் இந்த உலகத்தில் கடவுளுடைய அரசை, தேவராஜ்யத்தை அப்படிதான் நிரூபித்தார்கள், நிறுவினார்கள். ஏனெனில் படைகளின் ஆண்டவர் எல்லா நிலையிலும் அவளோடு இருந்தார். என்ன ஆனாலும் கண்டதையும் கேட்டதையும் எடுத்து சொல்லாமல் இருக்கங்களால கூடாது என்று சொல்லி இயேசுனுடைய கடவுளுடைய அரசை இயேசு கிறிஸ்துவின் வழியாக இந்த உலகத்துக்கு பரப்பினார்கள், அறிவித்தார்கள். அப்போது ஆண்டவர் அனைத்திலும் அவளோடு இருந்தார். அதில் குறிப்பாக ஸ்தேவான் நம்ம பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டில் ப- பழைய புத்தகத்தில் அதுக்கு பேர் வந்து முடியப்பர், ஸ்டீஃபன் ஆங்கிலத்தை பார்க்கிறோம். இந்த ஸ்டீஃபன் திருத்தூதர் பணிகள் ஆறாவது ஆக்ட் சாப்டர் ஃபோர் சிக்ஸ்த்தில் பார்க்குறோம். இந்த நபர் என்ன செய்கிறார்? கடவுளுடைய பணியாளராக இருக்கிறார். அவர்களுடைய வேலை பந்தி பரிமாறுகிற டீக்கன் வேலை. அந்த வேலையில் இருக்கிற போது ஆண்டவர் என்ன செய்தார்? அவளோடு இருந்தார். அவருடைய பணி இயேசுனுடைய சீடர்களுக்கு மக்களுக்கெல்லாம் பந்தி பரிமாற, உணவு பரிமாற வேலையாக இருந்தாலும் கூட மற்ற நேரத்தில் ஆண்டவரை பற்றி எடுத்து சொல்கிறார். அன்பானவர்களே, உங்களுக்கு வெறுமனே ஒரு பணி அல்ல, ஆண்டவருக்கு வாழ்கிற ஆண்டவர் பேரால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் அடுத்த கட்டத்து ஆண்டவர் பேரை சொல்வதற்கு நீங்கள் அழைக்கப்படுறீங்க. ஏன் படைகள் ஆண்டு உங்களோடு இருக்கிறார். இந்த வார்த்தை சொல்வதை போல அழைத்தது போல இந்த ஸ்தேவான் என்ன செய்கிறாரு? குறிப்பாக ஆறாவதுத்தின் கடைசியில் பார்க்கிறோம், ஆண்டவர் பெயரால் அநேக மக்களுக்கு விடுதலை செய்யும்படியாக செய்த போது உள்ள எதிரிகளாகிய யூத தலைமை குருக்கள் அறிஞர் பெண்கள் பிடிச்சு கொள்கிறாங்க. பிடிச்சு கொண்ட போது இவர் என்ன செய்கிறாரு? ஆண்டவர் பெயரால் எல்லாத்தையும் செய்கிறார், தன் விருப்பத்துக்கு செய்யவே இல்லை. ஆகவே அன்பானவர்களே, படைகளின் ஆண்டவர் உங்களோடு இருப்பார் என்ற வாக்குறுதி நாள் உங்களுக்கு வந்ததைப் போல அன்றைக்கு ஸ்தேவானுக்குள் இருந்தது. ஆகவே இந்த படைகளின் ஆண்டவர் உங்களோடு என்னோடு இருக்கிற போது நமக்கு செய்கிற காரியங்கள் பெரிதாக இருக்கும். முதலாவதாக அவர் எப்போது நீங்கள் போகிற வழிகளை உங்களோடு இருப்பார் என்று பைபிள் சொல்கிறது. யோசுவா முதல் அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தை சொல்கிறது, நீ பயப்படாதே, அஞ்சாதே, வீறுகொள், துணிந்து நில், ஏனெனில் நீ போகிற வழியெல்லாம் உன் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார் என்று சொல்லி.
படைகளின் ஆண்டவர் உங்களோடு இருப்பார் என்று சொல்லி பார்க்கிற முதல் அடையாளமே, நீங்கள் போகிற வழிகள் நம் ஆண்டவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் உங்களோடவே வருவார். எப்படி நிழல் உங்களை பின்தொடர்ந்து வருகிறதோ ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களோடு நடத்துவார். அவர் உங்களை விட்டு ஒரு நாளும் விலகவே மாட்டார், உங்களை விட்டு ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அப்படிதான் அந்த ஸ்தேவானுக்கு ஆண்டவர் கூடவே இருந்தார். அவர் இஸ்ரேல் மக்கள் பேரால தலைவர்களுக்கு போய் பேசுகிறது ஆண்டவர் அவர் கூடவே இருந்தார். தனியாக விட்டு இல்லை. போகிற போதெல்லாம் ஆண்டவர் கூடவே வந்து அவளோடு இருந்து அவர் அனைத்து காரியங்களும் செய்த. நற்செய்தி அறிவிக்க போனார், அங்கே இருந்தார். உணவு பரிமாறையும் அங்கே இருந்தார். இவங்ககிட்ட பேசணுமா, இவ தலைவர்களுக்கு காரியங்களை எடுத்து சொல்லணுமா, அங்கே அவங்களோடு இருந்தார். பார்த்தீங்களா? ஆண்டவர் போகிறவங்கெல்லாம் உங்களோடு இருப்பார், உங்களோடு இருந்தார், உங்களோடு இருப்பார் என்று சொன்ன வாக்குறுதி அவர் உங்களோடு இருப்பதை எப்போதும் அடையாளமாய் காட்டுகிறது. நீங்கள் பயப்படாதீங்க. எங்கே போனாலும் இந்த ஆண்டிலிருந்து, இந்த ஆண்டுக்கு மட்டும், இந்த ஆண்டிலிருந்து படைகளின் ஆண்டவர் உங்களோடு இருப்பார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இரண்டாவதாக ஒரு குறிப்பு, அவர் நீங்கள் எங்கெல்லாம் அவர் பேரால பேசுறீங்க, அதான் ஜெபம். அவரோடு பேசுவதுதான் ஜெபம். பேசுகிறீர்களோ, மத்தேயு பதினெட்டு இருபதாவது வார்த்தை சொல்கிறது, என் பேரால் எங்கே இரண்டு பேரும் மூன்று பேர் கூடி ஜெபி ஜெபிக்கிறீர்களோ அங்கு அவருடைய நான் இருக்கிறேன் என்று சொல்றார். பார்த்தீங்களா? படைகளால் உங்களோடு இருப்பார் என்றதுக்கு ரெண்டாவது அடையாளம், நீங்கள் அவர் பேரால் பேசினாலே, அவர் பேரால் ஜெபித்தாலே, ஆண்டவர் பேரால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நிலையிலும் ஆண்டு உங்களோடு கலந்து வருகிறார். குறிப்பாக இந்த ஆண்டிலிருந்து குடும்பமாய் சேர்ந்து ஆண்டவருக்கு பேச, கூப்பிட, ஜெபிக்க ஒரு அழைப்பை பெறுகிறீங்க. Praise the Lord. நீங்கள் இனி பேசுவது வீண் வார்த்தையில் எங்கேயும் பேசாதீங்க, யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் பேசாதீங்க. நீங்கள் பேசுவது எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் பேரால் பேசுங்க, ஆண்டவர் உங்களோடு கலந்து வந்து விடுவார். ஆகவே ஆண்டவர் உங்களோடு கலந்து வந்தால் ஆண்டோட பேரால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். தேவையில்லாமல் பேசுறது, கோல் சொல்லி பேசுறது, அசிங்கமாக பேசுறது, ஆணவமாக பேசுறது, பொய் பேசுறது, இன்னும் மற்றவங்களை ஏமாத்துறதுக்கு பேசுறது, நயவஞ்சக பேச்சு, த தற்பெருமையாய் பேசுவது, பல்வேறு விதமான பேச்சுக்களிலிருந்து நாம் இன்னைக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். பேசுவதாக இருந்தால் ஆண்டவோடு பேசுங்க, ஆண்டவர் பேரால் மக்கள்கிட்ட பேசுங்க. எங்கே நீங்கள் பேசினாலும் ஆண்டவர் இறங்கி வருவார், உங்களோடு இருப்பார், உங்கள் காரியங்களை பொறுப்படுத்திக் கொள்வார். அன்பானவர்களே, ஹல்லேலூயா. அப்படி தான் அந்த ஸ்தேவான் அங்கே போய் பேசும்போது, அவர் பேசுகிற போது அப்படியே அவங்கெல்லாம் அவர் முகம் அப்படியே மிக பளிச்சுன்னு வானதூதரை போல் மாறுச்சுன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவர் முகம் பிரகாசம் அடைஞ்சுதான் ஆண்டவர் பேரால் பேசுகிற போது, ஆண்டவர் பேரால் ஜெபிக்கிற போது. அதுக்கு நீங்கள் எப்போ பேசினாலும் இறை வார்த்தையோடு பேசுங்க. ஏன்னா நீங்கள் பேசுனா ஆண்டவர்கிட்ட பேசுவீங்க, ஆண்டவர் திருப்பி பேசுனா அந்த பைபிள் வார்த்தைகள் அதான் நம்ம எழுதியிருக்கிறாங்க. ஆண்டவர் பேசுனது எழுதுதான் பைபிள் வார்த்தைகள். ஆகவே ஆண்டவர் உங்களோடு பேசுவார். நீங்கள் பைபிள் வார்த்தைகள் பேசினால் மற்றவங்களும் அந்த வார்த்தை அவளோடு பேசும். ஆகவே இரண்டாவது காரியம், இந்த ஸ்தேவானோடு ஆண்டவர் இருந்ததற்கு அடையாளம், பேசுகிற போது ஆண்டவர் எதிராளிகளோடு பேசி உரையாடினார், உறவாடினார். இரண்டாவது, தன்னுடைய சொந்த தலைவரிடத்தில் பேசுகிற போது ஆண்டவர் அவர் வழியாக பேசினார். திருச்சபை தலைவர் இவர் வழியாக பேசினார். ஹல்லேலூயா. மூன்றாவது ஒரு குறிப்பு மத்தேயு இருபத்தெட்டு இருபது சொல்கிறது, இதோ எப்போதும் உலகம் முடிவு வரை நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்கிறார். படைகளின் ஆண்டவர் உங்களோடு இருப்பதற்கு அடையாளம், நீங்களும் நானும் இந்த உலகத்தில் ஆண்டவர் கொடுக்கிற முடிவு வரை அல்லது இறுதி தீர்வு வருகிற வரை நாம் இருந்தோமேனால் அவர் நம்மோடு இருக்கிறார். உலகம் முடிவு வரை நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி பார்த்தாங்க, மரண பரியந்தம் வரை. நம்ம ஸ்தேவான் வாழ்க்கையில் பார்க்குறோம். அவர் கடைசியில் யூதர்களெல்லாம், யூத குருக்கெல்லாம் அவரோடு இருந்தவங்களாம் கல்லால் அடிக்கிறார்கள். கல்லால் அடித்து அவரை கொன்று போட எத்தனித்த பொழுது அவர் என்ன செய்கிறாரு? அவர் முழந்தாள் படிட்டு, ஆண்டவரே இந்த குற்றத்தை இவர் மேல் சுமத்தாதே என்று சொல்லி பரலோகத்தை நோக்கி பார்த்தபோது வானம் திறந்திருப்பதையும் ஆண்டவர் இயேசு பிதாவின் வலதுபுறம் நின்று கொண்டிருப்பதையும் அவர் பார்த்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசுனுடைய அந்த அனுபவம் அன்றைக்கு ஸ்தேவானுடைய அனுபவம் மாறிவிட்டது. அன்பானவர்களை, உங்களை மரண பரிந்துரை நம்ம ஆண்டவருக்கு உண்மையை வாழ்ந்தது அடையாளம். மரண நிலையில் அவர் என்ன செய்கிறாரு? இயேசு எப்படி சிலுவையில் மன்னித்தார், அந்த பாடத்தை தானும் ஏற்றுக்கொண்டு அவர்களை மன்னிக்கிறார். பாருங்க அன்பானவர்களே, ஆண்டவங்களோடு இருந்தா உங்கள் மரண நேரத்தில் உங்களோடு இருப்பதற்கு அடையாளம். நீங்கள் அனைவரும் மன்னிப்பீங்க. கொடுக்கப்பட்ட பொறுப்பை, வாழ்க்கையில் நீங்கள் கொடுக்கப்பட்ட வாழ்வை சரியாய் செய்து முடிப்பீர்கள். நான் இருப்ப நான் இஷ்டத்துக்கு வாழ மாட்டேன், என் விருப்பத்துக்கு ஓடிட மாட்டேன். விருப்பத்தை தேடி அதை நாடி நான் வாழ்வேன். வாழ்கிற போது அநேக சங்கடங்கள் சஞ்சங்கள் வரும், குழப்பங்கள் போராட்டங்கள் வரும். அனைத்திலும் அமைதி காத்து உங்களுக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் யார் என்ன பேசினாலும் அவரெல்லாம் ஆண்டவர் இயேசு மன்னித்து வாழ்வது. அப்படி அவர் மன்னித்த விளைவு என்ன தெரியுமா? அவள் கல்லால் அடிக்க யூத தலைமுறைக்கெல்லாம் எத்தனித்த போது அவங்க உடைகளை கழட்டி மேலுடை கழட்டி வைத்த ஒரு மனிதர் அதை வாங்கி கொண்டார். அவர்தான் சவுல். கடைசியில் இவர் மன்னித்த போது அந்த கல்லால் அடித்தவர்களுக்கு மாத்திரம் மன்னிப்பு போகலை, இது துணிகளை வாங்கி வைத்து கொண்டு அதுக்கு துணையாக இருந்த சவுலுக்கும் அந்த மன்னிப்பு கொடுக்கப்பட்டது. விளைவு என்ன தெரியுமா? கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி அதிகாரம் பெற்று ஓடிக்கொண்டிருந்த சவுலை ஆண்டவர் சந்தித்தார், ஆண்டவரை தொட்டார். ஆண்டவர் தொட்ட விளைவு அந்த சவுல் மனம் மாறி பவுல் அடிகளாய் மாறினார். புனித பால், செயின்ட் பால் என்று சொல்ல புனித பவுலாய் மாறி அவருடைய அநேக அற்புதம் அதிசயம் நிகழ்ந்தது. அன்பானவர்களே, முதல் தன்னுடைய மறை சாட்சியாய், இரத்த சாட்சியாய் இறந்து போன மரித்து போன நம்முடைய ஸ்தேவான் வழியாக ஆண்டு இந்த காரியத்தை செய்தார். Praise the Lord. அவருடைய முடிவு பரியந்தம், முடிவு வரை அவர் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்தார். அன்பார், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கடவுளுக்கு பிரியமான, கடவுளுக்கு பிடித்தமான இறுதி மூச்சரை வாழ்கிற வாழ்க்கை அது. ஹல்லேலூயா. ஒரு காலத்துல நான் அப்படிலாம் என்னன்னு சொல்லி கொண்டு வருவதற்கல்ல, இறுதி வரை இயேசுக்காய் வாழ்வது, இயேசுடைய அன்பு பணிகளை கொண்டு செய்து கொண்டிருப்பது. இவர் கடைசி மூச்சு வரை வாழ்ந்த வாழ்வு செயல்படுகிற கிறிஸ்துவராய் இருந்தார். வெறுமனே பேசுகிற கிறிஸ்தவர் அல்ல, வெறுமனமே ஜெபிக்கிற கிறிஸ்தவர் அல்ல, வெறுமனமே ஆண்டவருக்காய் ஓடிக்கொண்டிருக்கிற கிறிஸ்தவர், மாறாக ஆண்டவர் பேரில் அனைத்து காரியமும் செய்தார். உணவு பரிமாற வேலை திருச்சபை செய்து ஆண்டவர் பேரில் செய்தார். அவர் அநேக மக்களுக்கு ஓடி ஓடி உழைத்தார், ஆண்டவர் பேரில் ஓடி உழைத்தார். நீங்களும் நானும் படைகள் நான் நம்மோடு இருப்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? நீங்கள் யாரும் சும்மா இருக்க முடியாது, சோம்பேறியா இருக்க முடியாது. எல்லாம் முடிஞ்சிச்சு, நீங்கள் சுய பரிதாபத்தில் நீங்கள் நின்று விட முடியாது. இன்றைக்கு எழும்புங்க இயேசுவின் பெயரால். இயேசுக்காய் வாழ்கிற வாழ்க்கை அவர் பெயரால் அநேக மக்களுக்கு நலன்கள் வளன்கள் செய்கிற வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையை இன்றைக்கு மாற்ற ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு இருப்பதற்கு ஒரே அடையாளம், நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்கள் பழைய காரியங்களை உதறி தள்ளிவிட்டு நீங்கள் எழும்பி ஓடுங்க. அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டிலிருந்து ஆண்டு புதிய உங்களுக்கு தொடக்கத்தை தருவாராக. உங்களை பழைய கட்டு ஆண்டு உங்களை உடைப்பாராக. அன்னைக்கு ஸ்தேவானை எழும்பி நடக்க வைத்த ஆண்டவர் இறுதி மூச்சு வரை ஓடி ஆண்டவருக்கண்டு அநேக காரியங்களை வைராக்கியம் செய்து முடித்த ஸ்தேவானை போல ஆண்டு இந்த வா இந்த வார்த்தையோட உங்கள் வாழ்க்கையில் அதை செய்கிறார். ஆகவே நீங்கள் நீ சாக்கு போக்கு சொல்வதற்கு வழி இல்லை. சாக்கு போக்கு சொல்லி சுய பரிதாபத்தை எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நொந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இனி நீங்கள் வெற்றியின் பிள்ளைகளாய் மாறும்படியாக நம் அனைவருமாய் சேர்ந்து நம்ம அர்ப்பணித்து செபிப்போமா? கண்களை மூடுவோம். அன்பு தகப்பனே, அப்பா, அந்த புதிய ஆண்டில் படைகளின் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் சொன்ன வாக்குறுதியை போல சுவாமி, எங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய பார்த்து கொண்டு கேட்டுக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் சுவாமி, படைகளின் ஆண்டு எங்கள் வாழ்க்கையில கடந்து போய் செயல்படுவீராக அப்பா. இனி இவர்கள் தோற்று போன வாழ்க்கை, இழந்து போன வாழ்க்கை, முடிந்து போன வாழ்க்கை யாரும் சோர்ந்து விடாதபடிக்கு படைகளின் ஆண்டவர் உயிரோடு இவர்களோடு இருப்பதால் இவர்களும் உயிர்ப்பிக்கப்படுவார்களாக அப்பா. மீண்டுமா எழும்பி காரியங்களை செய்து முடிப்பார்களாக சுவாமி. என் ஆண்டவர் வெற்றி சிறந்தால் நானும் வெற்றி சிறப்பேன் வைராக்கியமை ஓடி முடிக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் படிப்பதிலும் சரி, வேலையிலும் சரி, தொழிலும் சரி, சமூக பணிகளிலும் சரி, உம்முடைய நற்செய்தி ஊழிய பணிகளிலும் சரி ஆண்டவரே, இனி இவர்கள் மீண்டும் எழும்பி ஜொலிக்க பிரகாசிக்க அநேக லட்சம் கோடி ஜனங்களுக்கு ஆண்டவர் பயனுள்ளதாய் வாழ்க்கை வாழ உதவி செய்வாங்க. ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களில் ஜெபிக்கிற குடும்பமாய், ஆண்டவரை தேடுகிற குடும்பமாய் பிள்ளைகளாக இருக்க இந்த ஆண்டு ஆண்டவருடைய அருள் இறங்கி வருவதாக ஆசீர்வதியும் அப்பா. படைகளின் ஆண்டவர் எங்களோடு இருப்பதனால், எங்களோடு இருப்பதனால் நாங்களும் எப்போதும் படைகளின் ஆண்டவரை போலே ஆண்டவரே செயல்படுகிற மக்களாக எங்களை மாற்ற நாங்கள் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். இதை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு இதற்கு இதை பகுதியை புரிந்து கொள்ள உதவி செய்வீராக. தடைகளை மாற்றி ஆசீர்வதியும். எங்கள் ஜெபத்தை ஆண்டவர் இயேசுவின் பேரில் ஜெபித்து இந்த படைகளின் ஆண்டவன் ஆசீர்வாதத்தை உங்கள் மேல் வைக்கிறோம் நல்ல தந்தையே, ஆமென். Praise the Lord. God bless you. பிரியமானவர்களே, இந்த புத்தாண்டிலிருந்து ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து வேட்காட்டியை பாருங்கள். அநேக அறிமுகப்படுத்த நம்மளாம் இணைந்து இந்த நற்செய்தி பணியிலே செயல்பட ஆண்டவர் இயேசுவின் பெயரில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். Praise the Lord. God bless you.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.